இந்த நீட் வந்து இந்த மாநில உரிமைகளுக்கு வந்து எதிரானதாக இருக்குது. இந்த கல்வி வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் அது ஒன்றிய அரசு வந்ததுக்கப்புறம் அது பொது பட்டியலில் அது சேர்த்தாங்க.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் இப்படி பேசுவார் என அன்று யாருமே எதிர்பார்த்திருக்கவில்லை. வாழ்த்துக்கள் சொல்லவும் அறிக்கைகள் விடவும் மட்டுமே அரசியல் கட்சியை நடத்தி வருகிறார் என்ற விமர்சனத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பது போல விஜயின் அன்றைய பேச்சு அமைந்திருந்தது. நல்ல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லை என திராவிட கட்சிகள் மேல் விமர்சனமும், ஒன்றிய அரசு, நீட் எதிர்ப்பு ஆகியவற்றை குறிப்பிட்டு பாஜக மீதான எதிர்ப்பையும் பதிவு செய்திருக்கிறார் விஜய். அப்படியென்றால் எதிர்காலத்தில் எந்த அரசியல் சித்தாந்தத்துக்கும் ஆதரவு தெரிவிக்காமல் விஜய் தனித்து களமாடப் போகிறாரா? ஒருவேளை அது நடந்தால் திராவிட கட்சிகளுக்கு அது பெரும் சேதத்தை ஏற்படுத்துமா? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஒரு நடிகராக விஜய்க்கு இருக்கும் ரசிகர் பட்டாளத்தை யாராலும் குறைத்து மதிப்பிட முடியாது. கிட்டத்தட்ட தனது திரை வாழ்வின் உச்சகட்டத்தில் தற்போது விஜய் இருக்கிறார். ஆனால் இனி முழு நேரமும் அரசியல்தான் என அவர் எடுத்த முடிவை பலரும் தற்கொலைக்கு சமானம் என்றே அப்போது கூறினார்கள். ஆனால் தனது முடிவில் உறுதியாகவும் அதற்கான நடவடிக்கைகளில் தீர்க்கமாகவும் இருப்பதால் தமிழ்நாட்டின் அரசியல் தலைவர்களும் அவரை தற்போது உற்று நோக்க தொடங்கியுள்ளனர். இதனால் வரும் 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் விஜய் ஒரு மாற்றாக வலம் வருவார் எனவும் அவரின் ரசிகர்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கின்றனர். ஆனால் அது அவ்வளவு சுலபமான காரியமா? பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவது என்றால் அதற்கு ஒரு கொள்கை இருக்க வேண்டும், அல்லது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்தை எதிர்க்க வேண்டும். ஆனால் விஜய் தற்போது வரை தன்னுடைய அரசியல் பாதை இதுதான் என தீர்க்கமாக எந்த முடிவையும் வெளியிடவில்லை. அவரின் அறிக்கைகள் கூட மேலோட்டமாகவே இருந்து வருகின்றன. சமீபத்தில் கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வில் மட்டுமே அவர் அரசியல் பேசியிருக்கிறார். ஆனால் 2026 தேர்தலை இலக்காக கொண்டிருக்கும் ஒரு கட்சி தங்கள் அரசியல் கருத்துக்களை வெளிப்படையாக பேசுவதில் ஏன் இவ்வளவு தொய்வு, தயக்கம், இடைவெளி என பலர் கேள்வி எழுப்புகின்றனர். இருப்பினும் மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் நிகழ்வின் மூலம் தனது அரசியலை விஜய் தொடங்கிவிட்டார் என அவரது ஆதரவாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதாவது மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்குவதே மிகப்பெரிய அரசியல் எனவும், தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் பல மூத்த அரசியல் தலைவர்கள் எப்படி கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்களோ அதே பாதையில் விஜயும் பயணிக்க தொடங்கியிருப்பதாக அவர்கள் கூறுகின்றனர். விஜயின் ரசிகர்களில் பெரும்பாலானவர்கள் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் என்பதால் அவர்களோடு அரசியல் களத்தில் நெருக்கமாக இந்த நிகழ்ச்சியை விஜய் நடத்தியது சரியான முடிவு என்றும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். ஆனால் அடுத்து வரும் காலங்களில் திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக விஜய் செயல்படப் போகிறாரா அல்லது சீமான் போல தனித்து களமாடப் போகிறாரா என்பதுதான் இன்று பலருக்கும் குழப்பமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்கள் இல்லை என குறிப்பிட்டதாகட்டும், தமிழ்நாடு அரசு போதைப் பழக்கத்தை கட்டுப்படுத்த தவறிவிட்டதாக கூறியதாகட்டும், தெளிவாக திராவிட கட்சிகளுக்கு எதிரான தனது பார்வையை விஜய் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே சமயம் ஒன்றிய அரசு நீட் எதிர்ப்பு என பாஜகவையும் விட்டு வைக்கவில்லை. எனவே எதிர்காலத்தில் தனித்த அரசியலில் இயங்குவதுதான் விஜயின் எதிர்கால திட்டமாக இருக்கும் என ஊகங்கள் வலுத்து வருகின்றன. ஆனால் அதே சமயம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற நாம் தமிழர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விஜய் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். எனவே 2026இல் மூன்றாவது அணியாக புதிய கூட்டணியை உருவாக்கி வாக்குகளை மடைமாற்றம் செய்ய வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் விஜயுடன் கூட்டணி அமைக்க தயார் என்று வெளிப்படையாக அறிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
ஆனால் திராவிட சித்தாந்தத்தை தவிர்த்துவிட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பேச முடியாது என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஷபீர் அகமது. தமிழக அரசியல் களம் 80% திராவிட சித்தாந்தத்தை மையமாக வைத்துதான் இயங்குகிறது. மாற்று சித்தாந்தம் கொண்ட கட்சிகளுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய இடமில்லை என்று பத்திரிகையாளர் ஷபீர் அகமது கூறுகிறார். ஒருவேளை 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டால் அது திமுக மற்றும் அதிமுக என இரு திராவிட கட்சிகளுக்கு நெருக்கடியாக மாற வாய்ப்பிருப்பதாகவும் ஷபீர் தெரிவிக்கிறார். முதல் தேர்தலிலேயே விஜய் வெற்றி பெறுவார் என உறுதியுடன் கூற முடியாது. ஒருவேளை அவர் 10% வாக்குகளை பெறுகிறார் என்றால் அது திராவிட கட்சிகளுக்கு தான் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதிமுகவை பொறுத்தவரை தலைமை தொடர்பான பிரச்சனையும் தேர்தல் தோல்விகளும் நீடிப்பதால் குறிப்பிட்ட வாக்கு வங்கி விஜய் பக்கம் திரும்ப வாய்ப்புள்ளது. திமுகவை பொறுத்தவரை உதயநிதி ஸ்டாலின் தவிர்த்து இளைஞர்களை கவரக்கூடிய தலைவர் என்று யாரும் இல்லை. எனவே இரு கட்சிகளுக்கும் விஜய் நெருக்கடியை ஏற்படுத்த வாய்ப்பிருக்கிறது என்கிறார் ஷபீர். மேலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வளர்ந்து வருவதாக கூறும் பாஜகவிற்கும் விஜயின் அரசியல் நுழைவு சவாலாக இருக்கும். எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் விஜய் தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக உருவெடுப்பார் என்பதே விஜய் ரசிகர்கள் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தினரின் நம்பிக்கையாக உள்ளது. ஆனால் திராவிட கட்சியின் மிகப்பெரிய பலமான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்க விஜய் இன்னும் தீவிரமாக உழைக்க வேண்டும். 2026இல் வெற்றி என்ற இலக்கு சொல்வதற்கு எளிதாக இருக்கலாம். ஆனால் கட்சியின் கட்டமைப்பை பலப்படுத்தி மக்களின் அபிமானத்தை பெறுவது மிகப்பெரிய சவால். 2026 என்ற இலக்கை தற்காலிக இலக்காக வைத்துக் கொண்டு தொலைநோக்கு பார்வையோடு கட்சியை பலப்படுத்துவதில் விஜய் கவனம் செலுத்த வேண்டும் என அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். அரசியலை பொறுத்தவரை காலம் மாறும்போது காட்சிகளும் மாறும் என்பது வரலாறு. எனவே தமிழக அரசியல் வரலாற்றில் இணைந்துள்ள மற்றொரு கழகமான தமிழக வெற்றிக் கழகம் கலகத்தை ஏற்படுத்துமா அல்லது காற்று போன பந்தாகுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இப்போ அடுத்து நீங்கள் தாங்க நாளைய வாக்காளர்கள். அடுத்தடுத்து புதிய நல்ல நல்ல தலைவர்களை நீங்கள் தான் தேர்ந்தெடுக்க போகிறீங்க.